ஆகஸ்ட் 23ம் தேதி தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு இந்தியாவின் முதல் விண்வெளி ஆய்வு மையத்தின் மாதிரியை ISRO அறிமுகம் செய்கிறது. இப்போது இரண்டு விண்வெளி மையங்கள் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளன. International Space Station எனப்படும் சர்வதேச விண்வெளி நிலையமும் சீனாவின் தியாங்காங் என்கிற விண்வெளி மையமும் இயங்கி வருகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தை ஐந்து நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி நிறுவனங்கள் நிர்வகித்து வருகின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா, ஜப்பான், கனடா ஆகிய நாடுகள் இதில் அடக்கம். இதில் வியக்க வைக்கும் விதமாக தனி விண்வெளி ஆய்வு மையம் வைத்திருக்கும் ஒரே நாடு சீனா. 2021 முதல் சீனாவின் விண்வெளி ஆய்வு மையம் வானில் சுற்றி வருகிறது. இவை அனைத்துக்கும் போட்டியாக இந்தியா சார்பில் வானில் விண்வெளி மையம் அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடக்கிறது. பாரத் அந்தரிக்ஷ் என்ற பெயரில் 10 டன் எடை கொண்ட விண்வெளி மையத்தை இந்தியா தயாரித்து வருகிறது. வரும் 2028ஆம் ஆண்டுக்குள் முதலாவது விண்வெளி ஆய்வு மையத்தை நிறுவ இந்தியா திட்டமிட்டுள்ளது. 2035ஆம் ஆண்டிற்குள் குறைந்தபட்சம் ஐந்து ஆய்வு மையங்களை விண்வெளியில் நிலைநிறுத்த இந்தியா முடிவு செய்துள்ளது. இது பூமியை சுற்றும் பாதையில் சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் இயங்கும். விண்வெளி வீரர்கள் 15 முதல் 20 நாட்கள் வரை தங்கி ஆராய்ச்சி செய்யும் வகையில் வடிவமைக்கப்படும். முதலில் ககன்யான் திட்டத்தில் இந்திய விண்வெளி வீரர்கள் பூமியின் சுற்றுவட்ட பாதைக்கு அனுப்பப்படுவர். அந்த வெற்றியின் அடிப்படையில்தான் இந்த விண்வெளி நிலையம் உருவாக்கப்படும். அங்கே மைக்ரோ கிராவிட்டி ஆராய்ச்சிகள், உயிரியல், மருத்துவம், இயற்பியல் ஆய்வுகள், புதிய விண்வெளி தொழில்நுட்ப பரிசோதனைகள் செய்யப்பட உள்ளது. இது இளைய தலைமுறையினர் விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆய்வு செய்வதற்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவித்தனர்.